ரெடியா கொஞ்சம் நேரத்துக்கு பார்க்கலாம் பார்க்கலாம்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு. மாவீரா Jallikattu நண்பர்கள் காரை காட்டாங்குறிச்சி விவசாயி வெங்கடாச்சலம் மாடு. படையாச்சி காட்டு சிங்கம் பார்வை சரியில்லைப்பா, தெரிக்க ஓடுது. வாடா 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 தங்க புள்ளவா. எஸ்பி வெங்கடேஸ்வரன் எம்எல்ஏ ரொக்க பரிசு ஒண்ணு, ரத்ன சமயம் ரொக்க பரிசு ஒரு அண்டா அவங்க புடிச்சு பாரு, தொட்டு பார், புடிச்சு பாரு. வீரரா காலம் பார்த்தணும், வீரரா காலம் பார்த்தா தொட்டு பாரு. அருமையான புடிச்சு பாரு. மாவீரா Jallikattu நண்பர்கள் காலையா இல்ல வீரரா பார்த்தா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மாட்டோம், ஒரு ஆள் முடிஞ்ச பக்கத்துல வந்து புடிச்சு பாரு. ஒரு ஆள் முடிஞ்சா பக்கத்துல வந்து தொட்டு பாரு. மாவீரா Jallikattu நண்பர்கள் காரைக்காட்டான் குறிச்சி விவசாயி வெங்கடாச்சலம் மாடுப்பான். தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. அருமையான மாடு புடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் மாட்டை பிடிங்க.
மதிப்பிற்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டு முறை உள்ள கேலரியில் அதிகமான பொதுமக்கள் இருப்பதால் கொஞ்சம் தங்களுடைய துறைகளுக்கு தகவல் தெரிவித்து அவர்களை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த மாடு மாடு வெட்டி விடுங்க. ஐயா வீரப்படார் மாடுப்பான். அண்ணா வெட்டி விடுங்க. அந்த பையனை பையனை மாத்திருக்கிறான் பாரு. சார் அந்த பையனை புடிங்க. அண்ணா நிப்பாட்டி ஒரு சார் அந்த பையனை புடிங்க. அண்ணா புடிங்க சார். சூப்பர் அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். சரி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். தம்பி இருநூத்தி இருந்துச்சு. இந்த தம்பிக்கு யார் பையன் கொடுத்தா பையன் வெளியே அனுப்புங்க. டேய் தம்பி மரியாதை ஓடிது, உன்னை ஊற்றி போடுங்க. அவனை புடிங்க சார், புடிங்க. புடிச்சு பாரு, பாரு. கடைசி நேரம் பாதுகாப்பா இருங்க. ஏங்க அந்த அந்த குண்டு வெளியே அனுப்புங்க. அவன் தான் கொடுத்தா அந்த பையன் வெளியே அனுப்புங்க. ஏங்க தம்பி அந்த பையன் வெளியே அனுப்பியா? அந்த பையனை கூப்பிடுங்க. வெளியில போ. பையன் வேற கொடுக்குற உடனே உள்ள வெளியில போய் பையனை பிடிங்க சார். அந்த குண்டை ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு பாருங்க, பிடிங்க சார் முதல்ல. மாடு சூப்பர் மாடு, தொட்டு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. அத்தாடியே நல்ல சார் சார் அவன் அவன் புரியுது சார். சார் அந்த பையனை பிடிச்சி உட்கார பையன் ஸ்பான்சர் பண்றாங்க. அடுத்த புரியுது சார். மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க, மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. போது சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்று யார் மாடு சீட்டை கொடுக்கல. அடுத்த வர மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு ஒரு கிஃப்ட் பேக் கொடுத்துருங்க.
ஒரு
மாட்டுக்கு கிஃப்ட் பேக் கொடுத்துருங்க.
ஏய் பாத்துப்பா மாடு
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐயா அப்பா மழை பெஞ்சு வச்ச மாதிரி இருக்கு. அந்த ஒரு மாடு மட்டும் அவுத்து நிப்பாட்டுங்க. அந்த ஒரு மாடு மட்டும் அவுத்து நிப்பாட்டுங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, லாக் பண்ணுங்க. அப்பா அருமையான காலை, அருமையான வீரர், நல்லா சுத்துதுங்க. கால் பின்னால தம்பி, காலை பின்னால. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். கிறுக்கு அடிச்ச மாதிரி சுத்துதுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருங்க. மாடுக்கே கிறுக்கு தெரிஞ்சு போச்சு. எஸ்கே மாடு அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரு.
அப்பா வாழை ஒரு சாப்பிடுப்பா
சூப்பர் மாடு. ஆத்தாடி மாடை விட்டு விட்டு தம்பி கொம்பு பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி. ஆப்பிள்.
புரிஞ்சு தொட்டு பாரு. அப்படியே லாக் பண்ணி லாக் பண்ண சொல்லுங்க, லாக் பண்ண சொல்லுங்க. அப்படியே லாக் அவுத்துல அவுத்துல லாக் பண்ண சொல்லுங்க, லாக் பண்ண சொல்லுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க கூடாது. வந்துடும். ஃபர்ஸ்ட் மானே தம்பி. மாடு சூப்பர் மாடு தம்பி தூக்கி கடைசி போச்சு. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. ராவுடா மாத்தாடி கொம்பு ரெண்டு வீச்சிருவா. பக்கத்துல யார் ஒரு ஆள் பயங்கரமா நிக்கிறாங்க. பாக்குறதுக்கே பயங்கரமா. மஞ்சி மஞ்சி எல்லாத பதில பாராட்டி என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா? கையை கீழே சும்மா வச்சுக்கிட்டு கையை கொஞ்ச நேரம் எதையாச்சும் நோண்டணும். வாடா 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 தங்கப்புள்ள வாடா. செவலக்கார வாடா வாடா. அம்மா வாடா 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 வாடா. என்ன என்ன சொன்னாலும் வராது போல இருக்கே. வாத்தாடி வழக்கம் போல கயிறு போடுங்க, கயிறு போடுங்க. சிங்கப்பூர் சருகப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. வாழை குடிச்சா ஆயிரம் கொடுப்போம், வளைச்சு குடிச்சா காலை கொடுப்போம். அப்பா பாட்டு பாடணும்னு வந்துருச்சு செவலை. ஆத்தாடி அவரை அவரை தீ வைக்கிறாரு. போட்டு போட்டு அவரை தீ வைக்கிறாரு. அவரை பார்த்து இவரை விட்டுட்டியே. அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் நல்ல முயற்சி, காலை நல்ல முயற்சி. நல்ல போராட்டம். வீரரா காளையா, வீரரா காளையா, வீரர் வெற்றி பெற்றார். நல்ல காலை நல்ல வீரர் கைதட்டி பிடிச்சு அப்படியே களம் சூடு பிடிச்சிருச்சு. தெரிக்க விடலாமா? கேட்கல சத்தமா சும்மா தருமபுரியே எதிரணும். ஐயா அப்பா ஐயா அப்பா புரட்டி எடுக்குது. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் போட்டு விடுங்க. அவன் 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 தான் எனக்கு பிடிச்சது. ஆத்தாடி ஆத்தே, ஆஹா ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா. மாட்டுக்கு சிறப்பு பரிசு. மாட்டு தூக்கிட்டு இருந்தாலும் கிளப்பி செவலைக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கும் சரி தெரிக்க விடலாமா? சத்தமா கேட்கல கேட்கல. அந்த அந்த சத்தம் அதுதான் தருமபுரி, அதுதான் தருமபுரி மக்கள். சும்மா தெரிக்க விட்டு இருக்கோம். அருமையான jallikattu சிறப்பா நடந்துட்டு தரமா நடந்துட்டு இருக்கு. என்னையா காரு பைக்கு காரு பைக்கு அண்ணா போடாலும் சந்தோஷமா இருக்கும். கை தட்டி விட்டா தெரிக்க விடலாமா? கேட்கல கேட்கல. அரங்கமே அதிரணும். அழகானூரே தாண்டிடுச்சுப்பா. dharumapuri jallikattu சூப்பரா போயிட்டு இருக்கு. சிறப்பு தான். அந்த முன்னாள் அமைச்சர் வந்துட்டாங்க. அண்ணன் கே பி அன்பழகன் அண்ணனும் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரும்ப வந்துட்டாங்க. கோவிந்தசாமி அண்ணி வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். பிரம்மாண்டம் என்றாலே நம்ம ஊர், நம்ம மக்கள், இந்த மாட்டுக்கு பரிசு, வீரருக்கு பரிசு. அடுத்து அடுத்து அக்கா என்னக்கா எக்கா ஆத்தாடி குதிக்குதுங்க. தருமபுரி குப்பா கவுண்டர் வீர தமிழச்சி மருது மாடு. அசுரன் குருசு வீர தமிழச்சி மருது மாடு. வாடா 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 தங்கப்பிள்ளை வீர தமிழச்சி விசாசி மாடுப்பா. அருமையான மாடு வீர தமிழச்சி கவிசி சூப்பர் மாடு. ரெண்டே கிளம்பிருக்கா அண்ணன் தம்பியா கிளம்புங்களா? ஆஹா கிளம்பிட்டாங்க. செவனே செவனவன் அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அப்படியே சிறந்த வீரர் இருக்குமோ அந்த ஸ்பாட்லயே தமிழ் செல்வி மாடு தொட்டுப்பார். அழகா அருமையான மாடு புரிஞ்சுப்பா. கொஞ்சம் வேகமா வேகமா வெட்டி விடுங்க. விட்டுருங்க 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 அண்ணா விட்டுருங்க. உள்ள கொண்டு வந்து விட்டுருங்க, லேட் ஆயிடுச்சு. சிறப்பா போயிட்டு இருக்கு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் அவர்களையும், நகரமன்ற தலைவர் அண்ணன் எஸ் ஆர் வெற்றிவேல் அவர்களையும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களையும் மாநில
ஏய் தம்பி,
ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்திருக்காங்க. அந்த வீர தமிழச்சிக்கு வீர தமிழச்சிக்கு முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகன் ரொக்க பரிசு இருக்கு.
உள்ள எல்லாம்
வீர தமிழச்சி கே பி அன்பழகன் முன்னாள் அமைச்சர் சார்பா எக்ஸ்ட்ரா பிரைஸ். புரிஞ்சுப்பார்
சின்ன அந்த விஐபி சைடுல உட்காராங்க சார், தயவு செய்து.
புரியுமா? தொட்டுப்பார்.
ஒரு ரெண்டு
வீர அங்க பாரியா அங்க பாரியா சொல்ல சுத்துற பாரு அந்த அக்கா.
அந்த விஐபி சைடுல
வீரர் வெற்றி பெற்றார். ஜல்லிக்கட்டு உரிமையாளர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் செல்வ கணபதி ஆடியோஸ்க்கும் மனமார்ந்த ஒன்றிய செயலாளர் செந்தில் நகர செயலாளர் பாலக்கோடு சுரேஷ் நகர்மன்ற உறுப்பினருக்கும் விழாக்குழுவை சேர்ந்த தலைவர் காந்தி அவர்களுக்கும் அறிக்கை வித்திக மாடு கருப்பன் எந்த மாடு நின்று விளையாடாலும் நின்று விளையாட மாடு பிடிச்சாலும் ஆனால் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் ரொக்க பரிசு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். salem மாவட்டம் கந்தசாமி புதூர் வி எஸ் கிருஷ்ணன் செல்லத்துரை மாடு. கந்தசாமி புதூர் வி எஸ் கிருஷ்ணன் செல்லத்துரை மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுமா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. பஞ்சாயத்து மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு தட்டுப்பார். வெள்ளை சிங்கம் தருமபுரி மாவட்டம் கவுண்டர் அப்துல்லா சர்வா அப்துல்லா கவுண்டர் மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.